வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இனிமேல் ஆதரவு கொடுக்க போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனலை பத்தின உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தோணும்ல, இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் போட்டால் நாங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிடுங்க. நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புலியை பத்தி தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த புலியானது கிட்டத்தட்ட வாரத்துல 6 நாள் மட்டும்தான் சாப்பிடுது. ஒரு நாள் வந்து பட்டினியா கிடக்கு, அதாவது விரதம் இருந்துட்டு இருக்கு. இந்த விரதத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நேபாளத்துல ஒரு பூங்கா இருக்கு. இந்த பூங்கால இருக்கக்கூடிய ஒரு சில புலிகள் வந்து வாரத்துல ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்குது அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே எனக்கே ஷாக்கிங்கா இருந்துச்சு. என்னடா இது, புலி எப்படி போய் விரதம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பூங்கா பராமரிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்துதான் வாரத்துல ஒரு நாள் அந்த புலிக்கு வந்து மாமிசம் கொடுக்காம லீவ் விட்டு வச்சிருக்காங்க. ஆக புலி வந்து இந்த மாதிரி எதுவுமே கேட்கல. நாங்க வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து நாங்க வந்து பட்டினியா இருந்துக்கிறோம், எங்க உடம்போட ஹெல்த் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால நாங்க வந்து இந்த மாதிரியான ஒரு நாள் வந்து விரதம் இருக்கிறத வந்து நாங்க கடைபிடிக்க போறோம். அதாவது நாங்க வந்து ஒரு டயட் ஃபாலோ பண்றோம், எங்க உடம்பு அதிகமாக ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க டயட் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த புலிகள் வந்து எதுவும் சொல்லலை. இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, புலிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து வாரத்தை ஒரு நாள் வந்து விடுமுறை விட்டுறோம் சாப்பிட்றதுக்கு. ஏன் அப்படின்னா அதோட உடம்பு வந்து அதிகமா இருக்கக்கூடாது, அதால ரொம்ப தூரம் நடக்க முடியாம ஓட முடியாம ஆகி போயிருது. அதனால என்ன பண்றோம், நாங்க வந்து சாப்பாடை கம்மி பண்றோம். உடம்புல வந்து சதையோ கொழுப்போ அதிகமாயிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய நோய்கள்லாம் வருது. அதற்கான மருந்து மாத்திரைகள்லாம் நாங்க கொடுக்கலாம், அதுக்கான தயாரா தாங்க நாங்க இருக்கோம். ஆனா என்ன ஆகும், இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாம் பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும். அதனால என்ன பண்றோம், வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரி விரதம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த புலிகள் வந்து என்ன ஆகும், சாப்பிடாம ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறதுனால தேவையற்ற கழிவுகள்லாம் உடம்புல இருந்து வெளியே போயிடும், உடம்புல அதிகமா கொழுப்பும் சேராது. அதனால அந்த புலிகள் ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அந்த பூங்கா பராமரிப்பாளர்கள் சொல்றாங்க. இந்த விஷயம் புலிக்கு மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், பயங்கர கோபத்துல உங்களையாடா நான் சாப்பிட போறேன், எனக்கு சாப்பாடு கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து வாய் விட்டு கேட்டுரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அது நினைச்சிட்டு இருக்கும், என்னடா இது, எல்லா நாளும் சாப்பாடு போடுறாங்க, இந்த ஒரு நாள் மட்டும் போட மாட்டேங்கிறாங்க, என்ன கணக்கு அப்படின்ற மாதிரி அதை யோசிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி புலியோட ஆரோக்கியம் கருதி நாங்க ஒரு நாளைக்கு வந்து விரதம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. புலி வந்து சாதாரணமா காட்டுல இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அதுக்கு எப்ப பசிக்குதோ அப்ப வந்து வேட்டையாடி சாப்பிட்டு அதுக்கப்புறம் உணவு கிடைக்காத அந்த சமயத்துல அமைதியா வந்து படுத்து தூங்கிடும். ஆனா இந்த புலியை கொண்டு வந்து ஒரு பூங்காக்குள்ள அடைச்சு டயத்துக்கு இவங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மனிதரோட அந்த நிலையில தான் அந்த புலியும் இருக்கு. டயத்துக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுனால இதோட உடம்புல நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதா அவங்க கருதுறாங்க. நம்மளும் யோசிச்சு பார்த்தா இது உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒரு பூங்காக்குள்ள அடைபட்டிருக்கக்கூடிய ஒரு புலியானது அதுக்கு வேட்டையாடி சாப்பிடணும், ஓடணும், தவிக்கணும், தேடணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமுமே இருக்காது. டயத்துக்கு சாப்பாடு வருதா சாப்பிட்டு போட தூங்குவோம் அப்படின்னு இருக்கிற அந்த புலிக்கு கண்டிப்பா நிறைய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீ இப்படி பேசுறது எல்லாமே ஓகே தான். ஆனா இந்தியாவில் எத்தனையோ சரணாலயங்கள் இருக்கு, எத்தனையோ பூங்காக்கள் இருக்கு, அங்க எத்தனையோ புலிகள் இருக்கு. அந்த புலிகள்லாம் இந்த மாதிரி அந்த புலிகளுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, புலியின் நன்மை கருதி வாரத்துக்கு ஒரு நாள் அதுக்கு வந்து விரதம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு என்ன தோணும் அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.